இது என்னது? குரோட்டன்ஸ். குரோட்டன்ஸே பூக்கள் மாதிரி இருக்குல்ல, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்கள். இந்த ஊரில் என்னென்னா, இந்த ஊரில் நம்ம ஊரில் புளிய மரம் சாலையில் இருக்கும்ல நம்ம நாட்டில், அது மாதிரி நிழல் தரும் மரங்கள். ரெண்டு மரமும் அப்படியே சாஞ்சு இருக்கும், நிழல் தரும் மரங்கள். அப்போ இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, 10 அடிக்கு 10 அடிக்கு வந்து ஒரு மரம் நிழலாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மரங்கள். நம்ம நாட்டில் தான் மரம் வந்துட்டால் என்ன பண்ணுறோம், சந்தன மரம், அப்புறம் அந்த சிகப்பு மரம், அதையெல்லாம் என்ன பண்ணுறோம், மிஸ்யூஸ் பண்ணுறோம், மரங்களை வெட்டுறோம், டிஸ்டர்பாக இருக்குது, வீடை தூக்கிடும், வேறு இது பண்ணிவிடும்னு இது பண்ணுறோம். இங்கெல்லாம் மரங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால தான் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வெல் டிசிப்ளினோடு இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. எங்கேயாவது பார்க்குறீங்களா நீங்கள் குப்பை? எங்கேயுமே குப்பை பார்க்க முடியாது. அருமையாக இருக்குல்ல. மரங்கள் வந்து நினைச்சு அவங்க உதிர்ந்து கீழே விட்டால் தான். அங்கேருந்து ஒரு டாக் வராங்க பாருங்கள். அவங்க வந்து நம்ம பிள்ளையே திட்டுறோம். அவங்க வந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வெரி நைஸில், சூப்பர்.